வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இப்போது அடுத்த கண்டென்ட் என்ன? கண்டென்ட் அப்படின்னா பிரயோஜனமாக இருக்கணும், உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியக்கூடிய வகையிலையும் இருக்கணும். சரி, ஒரு ஜாதகம் பார்க்குறோம். அந்த ஜாதகத்தில் தசாநாதன் முக்கியமா புத்திநாதன் முக்கியமா? இந்த கேள்வி வந்து பல ஜோதிடர்களுக்கும் இருந்துக்கிட்டே வருது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு திசை உண்டு, அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உதாரணமாக மேச ராசி அப்படிங்கிறது வந்து கிழக்கு திசையை குறிக்கும். அதே மாதிரி ரிஷப ராசி வந்து தெற்கு, அதற்கடுத்ததாக மிதுனம் வந்து மேற்கு திசை, அதற்கடுத்ததாக கடகம் அப்படிங்கிறது வடக்கு. இதே மாதிரி கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்குன்னு நான்கு ராசிகளும் மாறி மாறி, நான்கு திசைகளும் மாறி மாறி வரும். இப்போ இருக்கும்போது ஒரு ஆளுக்கு சூரிய தசை நடக்குது. சூரியன் வந்து சிம்மத்தில் ஆட்சியாக இருக்கார். அப்போது அவரோட பயணம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கிய பயணமாக இருக்கும். அப்போ அவர் கிழக்கு திசையை நோக்கி பயணம் செய்ய இருப்பார். அதே இது சூரிய திசையில் செவ்வாய் புத்தியில் அவர் எந்த திசையை நோக்கி பயணம் செய்வார்? செவ்வாய் வந்து மகரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போது மகரத்துக்குரிய திசை அப்படிங்கிறது மேற்கு. அப்போது அடுத்து புத்தி மாறின உடனே சூரிய திசை செவ்வாய் புத்தியில் அவர் வந்து மேற்கு நோக்கி தான் அவரோட பயணம் இருக்கும். அதனால் ஒருத்தருக்கு நம்ம பலன் சொல்லும் பொழுது திசை முக்கியமா புத்தி முக்கியமா அப்படின்னு கேட்டால் தசாநாதனின் பயண திசையை புத்திநாதன் மாற்றுவான். அதனால் இங்கே புத்தியை மையமாக வச்சு நம்ம பலன் சொல்கிறது நல்லது. சரி, அப்போ அதுக்கடுத்ததாக அந்தரம். சரி, அப்போ இந்த அந்தரம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த அந்தரம் வந்து ஜாதகம் நம்மக்கிட்ட பார்க்க வந்தவங்க என்ன கேள்வி, அவன் மனசுக்குள்ளே என்ன அடைய நினைக்கிறான் அப்படிங்கிறத அந்தரம் சொல்லும். அந்தரம் வந்து குறுகிய நாட்கள், புத்தி அப்படிங்கிறது நீண்ட நாட்கள். அப்படிங்கிறதுனால ஒரு ஜாதகத்தோட அதாவது திசையே வந்து ஒருத்தனுக்கு கெட்ட திசை நடந்தாலும் 6 8 12க்குரியவன் திசை நடந்தாலும் அங்கே 5லேயோ 9லேயோ இருக்கிற ஒரு கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது அவன் தலையெழுத்தே மாறும், அவனுடைய பயணம் மாறும், வாழ்க்கை பயணம் மாறும். அதனால் புத்தி தான் திசையை விட சிறந்தது. இதை வந்து பலன் சொல்கிற எல்லாரும் ஜோதிடர்களாகிய நம்ம எல்லாருமே உணரணும். அதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோ மாணவர்களுக்காக தான் இந்த பதிவு.